ஒரு காலத்தில் பசுமை நிறைந்த மலைகளுக்கு நடுவே மிகவும் பழமையான ஒரு கோயில் இருந்தது. அந்த கோயில் சாதாரண கோயில் அல்ல, அது மந்திர சக்தி நிறைந்த கோயில். அந்த கோயிலின் மணி ஒலித்தால் மக்களின் மனம் அமைதியாகும். பறவைகள் மகிழ்ச்சியாகப் பாடும். காற்று கூட மென்மையாக வீசும். ஆனால் அந்த கோயிலுக்கு ஒரு ரகசியம் இருந்தது. அந்த ரகசியத்தை யாரும் அறியவில்லை. அந்த கோயிலை பாதுகாத்து வந்தது ஒரு மந்திர டிராகன். அந்த டிராகன் பயமுறுத்தும் உருவம் அல்ல. அதன் கண்களில் கருணை இருந்தது. அதன் இறக்கைகள் வானத்தை தொடும் அளவு பெரியவை. ஆனால் அதன் இதயம் மிக மென்மையானது. நூற்றாண்டுகளாக அந்த டிராகன் கோயிலை காக்கும் காவலனாக இருந்தது. கோயிலுக்கு ஆபத்து வந்தால் அது மௌனமாக விழித்துக் கொள்வது. ஒரு நாள் அந்த மலையருகே விளையாடிக் கொண்டிருந்த சில குழந்தைகள் அந்த பழைய கோயிலை பார்த்தார்கள். அந்த கோயில் அவர்களுக்கு மிகவும் ஆச்சரியமாக தோன்றியது. உடைந்த தூண்கள், பழைய ஓவியங்கள், மெதுவாக அசையும் விளக்குகள் அனைத்தும் மந்திர உலகம் போல இருந்தது. அந்த குழந்தைகள் பயப்படவில்லை. அவர்களின் மனத்தில் ஆர்வமும் தைரியமும் இருந்தது. அவர்கள் கோயிலின் உள்ளே சென்றார்கள். அங்கே திடீரென்று காற்று வேகமாக வீசியது. மணி சத்தம் மெதுவாக ஒலித்தது. அந்த நேரத்தில் கோயிலின் பின்னாலிருந்து ஒரு பெரிய நிழல் அசைந்தது. அது அந்த மந்திர டிராகன். குழந்தைகள் அதை பார்த்தார்கள். ஆனால் அவர்கள் ஓடவில்லை. அவர்கள் மனம் அமைதியாக இருந்தது. ஏனென்றால் நல்ல மனம் இருந்தால் பயம் அருகில் வராது. அந்த டிராகன் குழந்தைகளை கவனித்தது. அவர்களின் தைரியத்தை உணர்ந்தது. அவர்கள் கோயிலை சேதப்படுத்த வரவில்லை என்பதையும் புரிந்து கொண்டது. அந்த தருணத்தில் கோயிலில் இருந்த மந்திர சக்தி மேலும் பிரகாசமாக ஒளிர்ந்தது. அந்த குழந்தைகள் கோயிலை சுத்தம் செய்தார்கள். உடைந்த விளக்குகளை சரி செய்தார்கள். மலர்களை வைத்தார்கள். அவர்கள் செய்த சிறிய நல்ல செயல்கள் மந்திரமாக மாறின. அந்த மந்திர டிராகன் மகிழ்ந்தது. பல ஆண்டுகளுக்குப் பிறகு மனிதர்களின் நல்ல மனதை அது பார்த்தது. அன்று முதல் அந்த கோயில் மீண்டும் உயிர் பெற்றது. மக்கள் வந்தார்கள். மகிழ்ச்சி திரும்பியது. டிராகன் இன்னும் அங்கேயே இருக்கிறது. கண்ணுக்கு தெரியாமல், ஆனால் இதயத்தில் உணரப்படும்படி. நல்ல மனம், தைரியம் மற்றும் மரியாதை இருந்தால் மந்திரம் எப்போதும் நம்முடன் இருக்கும். இந்த கதையும் அதையே சொல்லுகிறது குழந்தைகளே. நாம் நல்லவர்களாக இருந்தால் உலகமே நமக்கு பாதுகாவலனாக மாறும்.